Film today Venkatesan பணிவான வணக்கங்கள். ஞானவேல் ராஜாவுடைய ரஜினியோட வேட்டையன் படம் முடிஞ்சவுடனே அடுத்து லோகேஷ் கனகராஜ் படம் 171 படத்தை வந்து தொடங்க போகிறாங்க. அதற்கான ஒரு பூர்வாங்க வேலையை தொடங்கிவிட்டது. அதை வந்து எப்போதுமே வந்து ஒரு ப்ரொமோ டீசர் வந்து லோகேஷ் கனகராஜ் கொடுப்பாரு, விக்ரம்க்கும் கொடுத்தாரு, லியோக்கும் கொடுத்தாரு. அதேமாரி வேட்டையன் படத்துக்கும் ப்ரொமோ டீசர் கொடுத்து அதை வந்து அனிமல் படத்தினுடைய டைரக்டர் பார்த்து மிகப்பெரிய லெவலில் இந்த படம் வரும்னு சொல்லி பெரிய லெவலில் இந்த படம் வந்திருக்கு. இந்த டீசரை பார்த்தோன்னே பிரமாதமாக இருக்குது, போஸ்டர்ஸும் ரொம்ப பிரமாதமாக இருக்குன்னு சொல்லி சமூக வலைதளத்தில் பதிவிட்டிருக்காரு. இந்த படத்தினுடைய போஸ்டர்ஸ் அண்ட் டீசர் வந்து வருகிற 22ஆம் தேதி ரிலீஸ் ஆக போகுது அப்படின்றத நம்ம தரக்கூடிய செய்தி. 22ஆம் தேதி ரிலீஸ் ஆகி என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, புது புது அப்டேட்ஸ் இதில் வந்துக்கிட்டே இருக்குது. இந்த படத்தில் வந்து மிகப்பெரிய லெவலில் வந்து யார் பேசப்படுறாங்கன்னா, ரஜினியும் கமலும் நடித்து கொண்டிருக்கும் போது அவர்களுக்கு இணையான ஒரு நடிகர் ஒருத்தர் இருந்தார் அப்படின்னா அது வந்து மைக் மோகன் தான். வெறும் மோகன் தான் அவர் பேர். ஆனால் தொடர்ந்து அவர் மைக்கில் பாடி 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 அவருடைய பாடுக்கள் எல்லாம் ஹிட் ஆகணும்னா அவருக்கு மைக் மோகன்னே பேர் வந்துச்சு. அந்த மைக் மோகன் தான் இந்த படத்தில் வில்லனாக நடிக்கப் போகிறார். ஏற்கனவே கோட் படத்தில் மிகப்பெரிய ஒரு கதாபாத்திரத்தில் அவர் நடிக்கிறதாக பேச்சுவார்த்தை போயிட்டுருக்கு. அது என்ன கதாபாத்திரம்னு சொல்லி சஸ்பென்ஸாக வச்சுருக்காங்க. அந்த மைக் மோகனை இதில் கொண்டு வந்து மிகப்பெரிய ஒரு கதாபாத்திரத்துக்கு அவர் யூஸ் பண்ண போகிறாங்க. அப்போ ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு விருந்தாக அமையும். எப்படி சிவாஜி படத்தில் தீன்னு ஒரு படம் வந்துச்சு அந்த காலத்தில். அந்த தீ படத்தில் பார்த்தீங்கன்னா ரஜினி வந்து அண்ணனாகவும் சுமன் ஒரு தம்பியாகவும் நடிச்சிருப்பார். சுமனும் ரஜினியும் சேர்ந்து பல படங்கள் வந்து சமகாலத்தில் ஹீரோவாக நடிச்சிருந்தாலும் சிவாஜி படத்தில் ரஜினிக்கு வந்து வில்லனாக சுமன் நடிச்சிருப்பார். அதே மாதிரி திரு மோகன் அவர்களுக்கும் ரஜினிக்கும் மிக நெருங்கிய தொடர்பு இருக்கிறது. என்னென்னா, மோகன் அவர்களும் கர்நாடகா பேஸ் கொண்டவர், ரஜினி அவர்களும் கர்நாடகா பேஸ் கொண்டவர். திரு மோகன் ரஜினி அவர்களும் கர்நாடகா கவர்மெண்ட்டில் கண்டக்டராக வேலை பார்த்தவர். திரு மோகன் அவர்களும் கர்நாடகா கவர்மெண்ட்டில் பேங்க்கில் வேலை பார்த்தாங்க. ரெண்டுமே வந்து பேசிக்காக வந்து ஒரு கன்னடியன்ஸ் பேஸ் தான் தமிழில் வந்தாங்க. ரெண்டு பேரும் பேசிக்காக பெங்களூர்லேருந்து சென்னைக்கு வந்தால் நடிப்பு வாய் தேடி இன்றைக்கி மிகப்பெரிய லெவலில் வெற்றி அடைஞ்சாங்க. ரெண்டு பேரும் பூர்வீகமாக கர்நாடகா கொண்டு வந்தாலும் அவர்களுடைய செட்டில்மெண்ட் ஃபேமிலியோட செட்டில் ஆனது யாருன்னா சென்னையில் தான். இப்படி ரெண்டு பேருக்குமே மிகப்பெரிய ஒரு ஒற்றுமை இருக்கிறது. மைக் மோகன்ன்ற அந்த மைக்குன்றதை விட்டுட்டு மோகன்ன்ற ஒரு பேசிக் ஏற்ற மாதிரி இந்த லோகேஷ் கனகராஜ் படத்தினுடைய 171 இருக்கும் அப்படின்னு தான் அனிமல் படத்தினுடைய டைரக்டர் இருக்கவர் டீசரை பார்த்து தன்னுடைய வலைதளத்தில் பதிவு பண்ணியிருக்கார். ஸோ இந்த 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 171 படத்தில் வந்து ஏன் இவ்வளோ முக்கியத்துவம் இருக்கிறது, ஏன் இவ்வளோ வந்து மக்கள் மனதில் போய் சென்றடையுது, ஏன் புது புது தகவல் மக்கள் ஆதரவாக கேட்டுட்டு இருக்காங்கன்னு நீங்கள் பல விஷயங்கள் நீங்கள் முன்வைக்கலாம். இதோட வந்து ஒரு பெரிய அப்டேட் என்னன்னா, இந்த படம் அதாவது லோகேஷ் கனகராஜ் 170 படத்தினுடைய டைட்டில் என்னவா இருக்குன்னு சொல்லி பல பேர் வந்து யோசிச்சுட்டு இருக்கப்ப கழுகு அப்படின்ற ஒரு டைட்டில் நோக்கி தான் நகர்றாங்க. என்னடா கழுகு அப்படின்னு நீங்கள் சொல்கிறப்ப, ஏற்கனவே வந்து கமலுக்கு வந்து லோகேஷ் கனகராஜ் இயக்கிய படத்துக்கு கமல் ஏற்கனவே வச்சிருந்த டைட்டில் தான் விக்ரம். அந்த விக்ரம் டைட்டிலே அதில் வச்சிருப்பார் விக்ரம்னு. இன்னும் சொல்லப்போனால் அந்த விக்ரம் படத்தில் எடுத்த சில டியூன்ஸ்லாம் கூட அனிருத் அதில் யூஸ் பண்ணியிருப்பார். விக்ரம் அப்படின்னு அந்த டியூன்லாம் கூட யூஸ் பண்ணியிருப்பார். அதேமாதிரி ரஜினியை வச்சு லோகேஷ் கனகராஜ் இயக்குற படத்தில் கழுகு அப்படின்றது தான் டைட்டிலாக வரப்போகுது அப்படின்னு தான் பரவலாக எல்லாம் பேசுகிறாங்க. அதற்கு ஒரு சந்தேகிக்கிற மாதிரி ஒரு ஒத்து போகிற மாதிரி ஒரு காரணம் இருக்கிறது. ஏன்னா கழுகு காக்கா கதையை வந்து சொன்னது திரு ரஜினிகாந்த் அவர்கள் தான் சொன்னார். நான் என்றைக்குமே கழுகு தான், காக்கா என்ன கழுகான ஒரு கழுகு வந்து மிகப்பெரிய உயரத்தில் பறக்கும். ஆனால் வந்து கழுகு வந்து ஒரு சின்ன உயரத்தில் பறக்கிறப்ப காக்கா இன்னும் சின்ன சின்ன பறவைகள்லாம் வந்து தட்டி தட்டி பார்க்கும். அதெல்லாம் கண்டுக்கவே கண்டுக்காது கழுகு. அதெல்லாம் தட்டி விட்டுட்டு அது மிக உயரத்தில் பறக்கும். அந்த உயரத்துக்கு மற்ற பறவைகளால் பறக்க முடியாது. எப்போதுமே ஒரு ஹையர் பொசிஷனில் தான் கழுகு இருக்கும் அப்படின்னு தான் அந்த கதையினுடைய சாராம்சத்தில் வந்து அவர் சொல்லியிருப்பார் திரு ரஜினி அவர்கள். ஒருவேளை அந்த கழுகு காக்கா கதையை மைண்டில் வச்சுக்கிட்டு விஜய்க்கு பதில் சொல்லும் விதமாக கழுகுன்னு டைட்டில் வைக்க போறாரா, இல்லாட்டி விக்ரம் படத்தில் எப்படி ரஜினிக்கு கமலுக்கு வந்து விக்ரம்னு அவருடைய டைட்டிலே அவருக்கு வச்ச மாதிரி ரஜினியோடைய படத்துலேருந்தே ஒரு டைட்டில் எடுத்து ரஜினிக்கு வைக்கணும். இது ஒரு சென்டிமெண்ட் மேட்ச் ஆகும். ஏன்னா இப்போ கமலுடைய படத்தில் கமலோட டைட்டில் வச்சுட்டோம், அது ஹிட் ஆயிடுச்சு. அதேமாதிரி ஒரு பெரிய பெரிய ஹீரோவாக இருக்கார், இவரோட டைட்டிலே இவருக்கு எடுத்து வச்சா அதுவும் ஹிட் ஆகுன்ற ஒரு சென்டிமெண்ட் பேஸாக வரப்போறான்னு தெரியல. ஆனால் ஒரு விஷயம் மட்டும் தெளிவாக தெரிகிறது, இந்த கழுகு காக்கா கதையை இந்த படத்தில் ஏதோ ஒரு இடத்துல அவர் யூஸ் பண்ண போறாரு. என்றைக்குமே உயரத்தில் பறக்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு சூப்பர் ஸ்டார் தான் திரு ரஜினிகாந்த். அதனால்தான் கழுகுன்னு வைக்க போறாரு. என்றைக்குமே எனக்குமே உங்களுக்கு, அதாவது இப்போ ஏற்கனவே இப்போ கோட் படத்தின் டைட்டிலே எல்லாரும் யோசிச்சுட்டு இருக்காங்க. இந்த கோட் படத்தின் டைட்டில்னு பார்த்தீங்கன்னா கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம் அப்படின்றதோடைய ஷார்ட் தான் கோட் படத்தினோட டைட்டில். இப்படி வந்து கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம்னு கூட தமிழ் அர்த்தம் பார்த்தீங்கன்னா எல்லா டைம்லையும் நான் தான் வல்லவன், எல்லா டைம்லையும் நான் தான் சிறந்தவன், எல்லா டைம்லையும் நான் தான் எல்லாம் மிகப்பெரிய சாதனைக்கு சொந்தக்காரன்றதான் அதோடைய பிரதானமான அர்த்தம். எல்லா டைமுக்கும் நீங்கள் தான் சொந்தமாக இருந்தாலும் என்றைக்குமே நீங்கள் என்னை தொட முடியாத அளவுக்கு நான் உயரத்தில் இருக்கிறேன், கழுகு மாதிரி உயரத்தில் இருப்பேன் அப்படின்றதுக்காக தான் இந்த கழுகு அப்படின்ற டைட்டில் வந்து லோகேஷ் கனகராஜ் வந்து செலக்ட் பண்ணியிருக்காரு அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். ஏன் பாருங்களேன், இப்போ கோட்டு படம் முடிஞ்சோன்னா வேட்டையன் படம் வரும். வேட்டையன்னா என்ன, உன்னை வேட்டையாட போகிறேன்னு அர்த்தம். வேட்டையன் முடிஞ்சோன்னா கழுகுன்ற ஒரு டைட்டில் வருது. கழுகு முடிஞ்சோன்னா பாருங்க குக்கும், அதாவது டைகர் கா குக்கும்னு வருது. டைகர் கா குக்கும்னு உங்களுக்கே தெரியல, புலி சொல்றது புலி சொல் கட்டளைக்கு நீ கீழ்படி அப்படின்னு தான் அர்த்தம். இப்படி வந்து இதுக்கு வந்து இந்த டைட்டிலுக்கு பேஸ் ஆகிற மாதிரியே ரஜினி படங்களுடைய டைட்டில் வரப்போகிறதா, இல்லை இப்போ நான் சொன்ன டைட்டில் தான் வருதா, இல்லை இதை தவிர மாற்று வரதான்னு தெரியல. ஆனால் இது எல்லாம் விஜய்க்கு பதில் சொல்கிற மாதிரி இருக்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. இப்போ கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம் நீங்கள் சொன்னீங்கன்னா நீ எல்லா டைம் கிரேட்டஸ்ட்னா அதெல்லாம் உடச்சிற ஒரு வேட்டையன்னா அப்படின்றது தான் அதோட பதில். அதற்கப்புறம் எச் வினோத் படத்தில் திரு விஜய் நடிக்கிறதா சொல்ல போகிறாங்க, என்ன டைட்டில் வைக்க போகிறாங்கன்னு தெரில. நீ என்ன டைட்டில் வச்சாலும் எல்லாத்தையும் விட நான் தான் உயரமானவன். ஏற்கனவே வந்து சூப்பர் ஸ்டார் சர்ச்சை வந்து இப்போ தான் ஓரளவு ஓஞ்சிருக்குன்னு உங்களுக்கே தெரியும். லியோ படத்தில் வந்து விஜய் வந்து முற்றுப்புள்ளி வைத்தார், லால் சலாம் மூலம் திரு ரஜினி முற்றுப்புள்ளி வைத்தார். ஆனால் இந்த கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைமுக்கு பதில் சொல்ல விதமாக தான் ரஜினியோட டைட்டில் இருக்கிறது அப்படின்னு தான் நம்ம கண்டிப்பாக பார்க்கணும். மீண்டும் ஒரு நல்ல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.